ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது ஒரு துன்பமான ஒரு செய்தி. நம்முடைய புரட்சி கலைஞர் Captain Vijayakanth ஐயாவுடைய மறைவு. இவர் நம்மளுடைய மண்ணை விட்டு மறைந்தாலும் நம்ம மனதை விட்டு மறையலன்னு நம்ம சொல்லலாம். இவருடைய மறைவு பல சினிமா நட்சத்திரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிடியாக, ஒரு இழப்பாக கருதப்படுது. அது இல்லாமல் பொதுமக்களுக்கு இவருடைய சேவை நமக்கு கிடைக்காம போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு வருத்தமும் இருக்குது. ஏன்னா அவருடைய அரசியலுடைய வருகை ஒரு மிகப்பெரிய ஒரு கொள்கையோடு வந்தார். அதே போல் இந்த தருணத்தில் நம்ம அவருடைய வாழ்க்கை வரலாறை நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல விருப்பப்படுறேன். அதுக்கு முன்னதாக இவரை இழந்து வாடும் ரசிகர்களுக்கும் மற்றும் அவருடைய குடும்ப உறவுகளுக்கும் நம்ம சேனல் சார்பாக இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வாங்க அவருடைய வாழ்க்கை வரலாறு பார்ப்போம். அவர் எடுத்தோடனே எளிமையாக சினிமா துறையில் வல்லிங்க. அவருடைய தன்னுடைய தனிப்பட்ட பல வழிகள், பல முயற்சிகள் மூலியமாக தான் இவர் சினிமா துறையில் வராரு. இவர் மதுரை மாகாணத்தில் பிறக்கிறாரு. இவருடைய நிஜ பெயர் விஜயராஜ். இவர் சினிமா ஃபீல்டில் வரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் நடிகர் திலகம் ஜிவாஜ் மற்றும் மக்கள் மன்னன் எம்ஜிஆர் தான். எங்களுடைய நடிப்பை பார்த்து இவருக்கும் நடிப்பு ஆசை வருது. அதே போல் எம்ஜிஆருடைய அரசியல் அவருடைய பின்பற்றி இவரும் வந்து அரசியலுடைய ஒரு கோட்பாட்டுக்குள்ளார உள்ள வராரு. இதை வந்து சத்யராஜ், நடிகர் சத்யராஜ் பல மேடைகளில் வந்து சொல்லியிருப்பார், கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி. இவர் விஜயகாந்த் ஐயா அரசியலுக்கு வரும்போது அப்படி தான் வந்து எல்லாமே பேச ஆரம்பித்தாங்க, கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு. இதுக்கு வந்து எப்படி பொருந்தும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நடிகர் திலகம் ஜிவாஜி அவர்கள் எம்ஜிஆர் விட ரசிகர்கள் பட்டாளத்தில் மிகப்பெரிய ஒரு கொடிகட்டி வாழ்ந்த ஒரு மனிதர். அவரே கூட அரசியலில் வந்து டெபாசிட் இழந்தார். ஆனால் எம்ஜிஆருக்கு பிறகு ஒரு நடிகராக அதிகப்படியான ஓட்டு வங்கிகளும் மற்றும் ஃபஸ்ட்டு எலெக்ஷன்லேயே வின் பண்ண ஒரு மனிதராகவும் நம்மளுடைய Captain Vijayakanth ஐயா வந்து பார்க்கப்படுது. அதனால தான் எம்ஜிஆருக்கு அடுத்ததாக விஜயகாந்த் தான் பார்க்கப்படுறாங்க. அதே போல் எம்ஜிஆருடைய கொள்கையை அப்படியே பின்பற்றினவர். அதே போல் இவர் சிறு வயதாக இருக்கும் போதே அரசியல் தொன்றும் ஆற்றியிருக்கிறார் பொதுமக்களுக்கு. இதை பார்த்த எங்கள் அப்பா எங்கள் பையன் கெட்டுடுவான் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அவருடைய மில்லில், அரிசி மில்லில் வேலைக்கு போட்டுறாரு. விஜயகாந்துக்கு அந்தளவுக்கு எதுவும் படிப்பில் நாட்டம் கிடையாது. 10வதோட படிப்பை நிறுத்திடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து மில்லில் வேலை பார்த்துக்கிட்டு கிடைக்கக்கூடிய டைமில் வந்து மூவிஸ் பார்க்க ஆரம்பிச்சுக்கிறார். மீண்டும் பார்த்திங்கன்னா எம்ஜிஆர் மூவிஸ் அதிகமாக பார்க்க ஆரம்பித்து ஈர்த்து ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நடிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து சென்னை போகிறாரு. சென்னை போய் பல ஸ்டுடியோவுக்கு மற்றும் தயாரிப்பாளர்கிட்ட ஏறி இறங்குறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவருக்கான ஒரு வாய்ப்பே கிட்டலை. காரணம், அவர் கருமை நிறமாக இருந்தது தான் ஒரு மைனஸ் பாயிண்ட். அந்த தருணத்தில் எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெமினி கணேசன் ஆகட்டும், ஜிவாஜா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், எல்லாருமே வந்து சிகப்பு நிறம் சார்ந்தவர்கள் தான்.
அப்போ அதனாலேயே அந்த வாய்ப்பு தட்டி பறிச்சிட்டு இருக்கும்போது தான் அவருக்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கிது. ஆனால் அவருக்கான வாய்ப்பு கிடையாதுங்க, அவருடைய தன்னம்பிக்கைக்கான ஒரு வாய்ப்பு. ஆமாங்க, நம்மளுடைய ரஜினிகாந்த் என்ட்ரி ஆகிறார். முதல் முறையாக கரும் நிறம் சார்ந்து ரஜினிகாந்த் வந்து என்ட்ரி ஆகிறாரு. படம் வந்து மாசாக ஹிட் ஆகுது. அவர் படமும் பல படம் ஹிட் ஆகிட்டே போயிட்டு இருக்குது. அப்போ தான் இவருக்கு ஒரு தன்னம்பிக்கை பிறக்குது. ஓகே, நம்ம வந்து இதில் சாதிக்க முடியும், கருப்பு நிறம் ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொல்லி. அதே போல் இவருக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்க ஆரம்பிக்குதுங்க. கிடைக்க ஆரம்பித்து சிறிய வேடங்கள் கிடைக்குது. ஒரு சில படங்கள் கூட கதாநாயகனாக நடிக்கிறாங்க. ஆனால் ஹிட் ஆகலைங்க. பட வாய்ப்பு மறுபடியும் கிடைக்காம போகுது. ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ரொம்ப வெறுத்து போய் தான் வந்து அவர் வந்து மூவ் பண்ணியிருக்காரு. அப்போ தான் வந்து ஒரு படம் வந்து அவருக்கு வந்து அவருடைய பெயரை மாற்றுது, அவருடைய வாய்ப்பை வந்து அதிகப்படுத்துது. அதுதாங்க வைதேகி காத்திருந்தா. இந்த படம் வந்து ஒரு புது ஒரு வாய்ப்பை வந்து சினிமா துறைக்கு வந்து கொண்டு வராங்க. அதாவது லவ் சார்ந்த கதைகளாக போக ஆரம்பிக்குது அப்போ தான். ஓகேங்களா? அப்போ வந்து இவர் பட்டி தொட்டிலாம் பேச ஆரம்பிக்கிறாரு. இவர் படம் வந்து ரொம்ப ஹிட் ஆகுது. அதன் பிறகு வரக்கூடிய படத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முத முறையாக பேரை மாற்றுறாங்க. ஏன்னா ரஜினியும் கருப்பு தான், விஜயகாந்தும் கருப்பு தான். அப்படிங்கும்போது ரஜினிகாந்தோடைய அந்த பின் பெயரை காந்தை எடுத்து ராஜ் நீக்கிட்டு vijayakanth அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரை வந்து கொண்டு வராங்க. அதன் பிறகு வரக்கூடிய படத்தில் விஜயகாந்த்னே தான் வந்து நேம் வருது. ஆனால் செம ஹிட் ஆகுது. அந்த பேருக்காகவோ என்னவோ தெரில, செம ஹிட் ஆகி போயிட்டே இருக்கிறாரு. பல படங்கள் நம்ம சொல்லலாம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரில் படம் முதல் முறையாக கொடுக்குறாருன்னு நினைக்கிறேன், ஊமை விழிகள். ஆமாம், இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா சினிமா துறையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பிரளயத்தை உருவாக்குது. எல்லாமே லவ் படம், குடும்ப படம் இப்படி போயிட்டு இருந்த சமயத்தில் ஒரு த்ரில் படம் வந்து கொண்டு வராங்க. அதன் பிறகு தான் பார்த்திங்கன்னா சிகப்பு ரோஜா வருது. பல படங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கிராமத்து படங்கள்லையும் பார்த்திங்கன்னா நானே ராஜா அப்படிங்கக்கூடிய ஒரு படம் வந்து பார்த்திங்கன்னா செம ஹிட் ஆகுது. அதுமாரி இன்னும் ஒரு சில கிராம படங்கள் வந்து நல்லாவே டெவலப் ஆகிட்டு வருது. ஓகேங்களா? ஆனால் என்ன ஆச்சுன்னா இது வந்து அப்படியே வந்து ஹிட் ஆக ஹிட் ஆக ஒரு படத்தில் வந்து இந்த கேப்டன் அப்படிங்கக்கூடிய ஒரு பெயரை வந்து அந்த படத்தில் தான் வந்து வருதுங்க. இது நம்ம சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்ல, கேப்டன் பிரபாகரன் அப்படிங்கக்கூடிய இந்த மூவிஸ் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆகுதுன்னா மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக வந்து ஆக ஆரம்பிக்குது பொதுமக்கள் மத்தியில். ஏன்னா அந்த டைமில் வந்து இலங்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு போர் நடந்துட்டு இருக்குது, சிங்களத்துக்கும் ஈழத்தமிழர்களுக்கும் கேப்டன் பிரபாகருக்கும். அந்த டைம்லேயே இந்த பேர் வச்சு படம் ரிலீஸ் ஆகுது. ஆனால் அந்த பேர் வந்து இந்த படத்துக்கு வரதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இலங்கை தமிழர்களுக்காக அவர் வந்து ஒரு பேரணி நடத்துகிறாரு. ஏன்னா அப்போ வந்து நடிகர் சங்க தலைவராக ஆயிட்டார். அந்த சமயத்தில் முதல் முறையாக ஒரு பேரணி வந்து அரசியல்வாதிகளுக்கு அடுத்ததாக இவர் தான் பண்ணுறாரு. ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து ஆகுனா பேரணியை வந்து எடுத்துக்குவாங்க. ஆனால் முதல் முறையாக ஒரு சினிமா துறையில் வந்து பேரணி நடத்துகிறாங்க. யாருக்காக? ஈழத்தமிழர்களுக்காக. அங்கே நடக்கக்கூடிய போரை வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. அங்கே அதை போர்னா லாஸ்ட்டு போர் சொல்லலை, அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன போர் நடந்துச்சு. உங்களை இதெல்லாம் வந்து எடுத்து அவர் வந்து போராடுறாரு. இதன் பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து இலங்கை தமிழர் மேலே, கேப்டன் பிரபாகரன் மேலே வந்து எப்படிலாம் வந்து ஒரு ஈர்ப்பு வந்து அவருக்கு இருந்திருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இதன் மூலியமாக புரிஞ்சுக்கலாம். ஏன்னா அடுத்த படத்துக்கு, அதாவது 100வது படம், குறிப்பாக வந்து நம்ம சொல்லணும்னா அவருக்கு வந்து 100வது படமாக இது அமையுது. இந்த 100வது படத்துக்கு இந்த பேரை வச்சுட்டு இந்த பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா லைசன்ஸ் கிடைக்கல அந்த டைமில். ஓகேங்களா? அது இல்லாமல் அந்த இலங்கை தமிழ் மேலேயும் மற்றும் கேப்டன் பிரபாகரன் மேலேயும் இல்லை ஈர்ப்பை நீங்கள் அவருடைய இளைய மகனுடைய பேரில் பார்க்கலாம், விஜய் பிரபாகரன். ஓகேங்களா? இதில் தெரிஞ்சுக்கலாம்ல, எந்த ஒரு நடிகருக்கும் ஒரு அமையாத ஒரு ஒன்றுங்க. அவருடைய 100வது படம் எந்த நடிகருக்கும் ஹிட் ஆகலைங்க அந்த அளவுக்கு. ஆனால் முத முறையாக விஜயகாந்துக்கு தான் 100வது படம் மிகப்பெரிய ஹிட்டு, மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக அமைஞ்சிச்சு. அதே போல் விஜய் அஜித் எப்படியே இப்போ எம்ஜிஆர் சிவாஜி எப்படியே அதுமாரி அந்த டைமில் கமல் ரஜினி அப்படிங்கக்கூடிய பேச்சு தாங்க போயிட்டு இருக்குது. அப்போ மனிதன் வந்து பார்த்திங்கன்னா என்ட்ரி ஆகிறார் மூணாவதாக. உங்களை இந்த அரசியல் கட்சிக்கு எப்படி வந்து ஒரு டைமில் ஒரு பயம் காமிச்சார்ல, திராவிட கட்சியில் திமுக அண்ட் அதிமுக, இதில் வந்து தேதிமுகன்னு எப்படி என்ட்ரி ஆகினார், அதே போல் தாங்க சும்மா அந்த டைமில் வந்து ரஜினி கமலுக்கு ஒரு டஃப் கொடுத்துட்டாருன்னு நம்ம சொல்லணும். அதே போல் தான் படம் போயிட்டே இருக்குது. 3 பேரும் சேர்ந்து தான் படம் போயிட்டே இருந்துச்சு. ஓகேங்களா? ஹிட் மேலே ஹிட்டு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த புலன் விசாரணை அப்படின்னு சொல்லி ஒரு காவல்துறை கெட்டப்ப வந்து முத முறையாக வந்து சினிமா துறைக்கு இவர் மூலியமாக தாங்க வருது. இது வரைக்கும் எத்தனையோ பேர் காவல்துறையாக வந்து நடிச்சிட்டாங்க. ஆனால் யாருக்கும் அந்தளவுக்கு ஃபிட்டாக அந்த வசனங்கள் வந்து பொருந்தான்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த கேப்டன் அப்படிங்கக்கூடிய பெயர் வந்து அடுத்து போலீஸ் வேடம் எடுத்து நடிக்கிறதுக்கும் கேப்டன் அப்படிங்கக்கூடிய ஒரு புனப்பெயர் வந்து வர ஆரம்பிக்குது. இந்த கேப்டன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேப்டன் அப்படின்னா நம்ம படத்துக்கு வச்சிட்டாரு அதனால் வந்துருச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி கிடையாதுங்க. அவர் சினிமா துறையில் இருக்கட்டும், அவர் ஒரு வார்த்தை சொன்னார்னா எந்த நடிகனும் தட்டி கழிச்சது கிடையாதுங்க. ஒரு கேப்டனோட பேச்சை அப்படியே வச்சுக்குவார். அதுதான் கேப்டன். சினிமா சங்க நடிகர் தலைவராக அந்த பின்னாடி நடிகர் சங்கத்துக்கு ஏகப்பட்ட கடன் இருந்துச்சு. அதை கட்டுறதுக்காக வெளிநாடுகளில் வந்து பார்த்திங்கன்னா சினிமா நட்சத்திர நிகழ்ச்சி வந்து சினிமா நடிகரை வச்சு நடத்துவார். இவர் கூப்பிட்டாருன்னா எல்லாருமே வருவாங்க. பயத்தினால கிடையாதுங்க, பாசத்தினால. ஏன்னா அந்த டைமில் நம்ம அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த டைமில் வந்து நடிகர்களை சார்ந்து தான் வந்து மூவிஸ் எல்லாமே போயிட்டு இருந்துச்சுன்னு நம்ம சொல்லணும் அந்த தருணத்தில். ஏன்னா இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தயாரிப்பாளர் வந்து ஒரு கதை இதில் வந்து என்ட்ரி ஆகுறாரு. ஓகேங்களா? அப்போ வந்து சினிமா நட்சத்திரங்கள் வந்து ஒரு நல்ல உச்சநிலையில் இருந்தாங்க. எங்களை போட்டு படம் எடுத்தால் நல்லா ஹிட் ஆகும். அப்போ இந்த சினிமா நட்சத்திரங்கள் அந்தளவுக்குலாம் இல்லை, ஹிட் ஆனவங்க மட்டும் தான் அங்கே நிலைப்பாங்க. மீதி பேருக்கு வாய்ப்பே கூட கிடைக்காது. நீங்கள் யார் எடுத்தாலும் தடி எடுத்தாலும் தண்டல்காரன் அப்படின்னு சொல்லுவாங்க கிராமப்புறத்தில். அதுமாரி யார் வேணாலும் நடிக்கலாம். இன்றைக்கி ஷார்ட் ஃபிலிமாக நீங்கள் ஒரு இணையத்தில் ஹிட் ஆகுறீங்கன்னா நீங்கள் சினிமாவில் வந்துடலாம். அதுமாரி வந்து அவர் வந்து அந்த டைமில் வந்து ஒரு மிகப்பெரிய மாஸ் தான் காமிச்சாருன்னு நம்ம சொல்லலாம். அதனாலேயே ஒரு பக்கம் பயம் கலந்த பாசமும் இருக்கும். அதான் சொல்கிறேங்களே, அவர் ஏறி இறங்கின அந்த கஷ்டம் துன்பம், அவர் படம் நடித்து சர்க்கிள் ஆனது, இதெல்லாம் நினச்சி பல பேர்த்த வந்து காப்பாற்றிருக்காரு. குறிப்பாக சொல்லப்போனால் விஜய்ங்க, செந்தூர் பாண்டின்னு நினைக்கிறேன். ஓகே, அந்த படத்துக்கு வந்து விஜயுடைய படங்களெல்லாம் வீழ்ச்சி ஆன பின்னாடி சந்திரசேகர் அழைச்சோடனே எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காமல் டேட் கேட்டு உடனடியாக நடித்து கொடுத்து பேமெண்ட் வாங்காமல் ஹெல்ப் பண்ணார்.
ஓகேங்களா? அதன் பிறகு விஜய் வந்து மிகப்பெரிய இன்றைக்கி எப்படி ஒரு இடத்துல இருக்கிறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே போல் சூர்யா தம்பிக்கும் வந்து ஒரு படம் வந்து நடித்து கொடுத்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. பெரிய அண்ணாவா இல்லை பெரிய அண்ணா இல்லை பெரிய அண்ணா ரமணா, ஓகே ஓகே, அது வந்து எனக்கு ஞாபகம் இல்லை. அதே போல் இந்த போலீஸ் கெட்டப்பை பற்றி சொல்லியிருந்தேன் பாருங்க, அதை மிஸ் பண்ணிட்டேன். சினிமா நட்சத்திரங்கள்லாம் வந்து நடிச்சு அதை வச்சு கடன் கட்டிட்டாரு. அதேமாரி அவர் வந்து அவர் அப்பயிலேருந்து இப்போ வரைக்குமே எடுத்துக்கலாம். அவருடைய அலுவலகத்துக்கு ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா யாராக இருந்தாலும் முதல்ல சாப்பிட்டு தான் அவர்கிட்ட பேச முடியும். ஓகேங்களா? சினிமா நட்சத்திர வாய்ப்பு தேடி வரீங்களா இருந்தாலும் சாப்பிட்ணும். அவருக்கு வந்து வாய்ப்பு கேட்டு பலன் அடிக்கிறதுக்காக வரக்கூடிய தயாரிப்பாளராகட்டும் இயக்குனராகட்டும் யாராக இருந்தாலும் முதல்ல சாப்பிடுங்க, அப்புறமே பேசிக்கலாம். அதுதான் அவர் வந்து முதல் வேலையே அவர் சொல்கிறது. ஓகேங்களா? அதுதான் இன்னமும் அவருக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு குட் நேம் சினிமா துறையாகட்டும் பொதுமக்களுக்காகட்டும். அது வந்து யாராக இருந்தாலும் அங்கே அவர் வீட்டுக்கு போனாவோ அவர் ஆஃபீஸ் போனாவோ முதல்ல சாப்பிட சொல்லிடுவார். பசியோடு யாரும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அதுதான். அதேமாதிரி சரி, நம்ம சினிமா துறைக்கு அப்படியே வந்துட்டு நான் அப்படியே உங்களுக்கு அரசியலுக்கு வரேன். சினிமா துறையில் அவருக்கு போலீஸ் கெட்டப் போட்டுட்டு முதல்ல புலன் விசாரணை வருதுங்க. இதுலேயே பாருங்கள், சரத்குமார் முதல்ல இவர் தான் அறிமுகப்படுத்துறாரு. இவர் சொல்லி தான் சரத்குமாருக்கு வாய்ப்பு கிடைக்கிது. இதில் ஆனந்தராஜ் மற்றும் ராதாரவி மற்றும் சரத்குமார், ஓகேங்களா, 3 வில்லன்களை கொண்டு மிகப்பெரிய ஒரு சூப்பர் ஹிட் படத்தை வந்து அவர் கொடுக்குறாரு முத முறையாக. ஓகேங்களா? அதன் பிறகு நம்ம வந்து எவ்வளோ படங்கள் சொல்லலாம். விஜய் சேதுபதி ஐபிஎஸ்ஸா என்னமோ நினைக்கிறேன், அந்த படம் சொல்லலாம். ஓகேங்களா? ரமணா, வாஞ்சிநாதன், இதுமாதிரி அரசியல் கலந்து மக்களுக்காக காவல்துறை வேடம் எடுத்து மிகப்பெரிய ஒரு படங்கள்லாம் வந்து ஹிட் அடிச்சிருக்குது. ஓகேங்களா? அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரசியலுக்குள்ளே என்ட்ரி ஆக ஆரம்பிக்கிறார். ஏன்னா அவருடைய பட வாய்ப்பு அப்படியே குறைய ஆரம்பிக்குது. அவர் இதான் வந்து எல்லாத்தையும் படத்துலேருந்து விட்டு முழு நேர அரசியல்வாதியாக மாறுறாரு. இது அப்படியே வந்து அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு பிரளயத்தை உருவாக்கிடுச்சு. ஏன்னா எம்ஜிஆருக்கு அடுத்ததாக அதிகப்படியான ஓட்டு வங்கி கணக்கு வாங்கின ஒரு அரசியல் கட்சியாகவும் கூட்டணி இல்லாத ஒரு கட்சியில் ஒரு மாநாட்டிலேயே அவர் வந்து பயத்தை உருவாக்கிட்டார், இவ்வளோ கூட்டங்களா அப்படின்னு சொல்லி. அதுமாரி வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. விஜயகாந்த் பொறுத்த வரைக்கும் அரசியலில் வந்து அவர் கரெக்டாக ஒரு 2 விடயத்தை மட்டும் கட் பண்ணியிருந்தாருன்னா அவர் வந்து இப்போ அவர் ஆட்சி ஆண்டுட்டு இருந்திருப்பார் இப்போ உள்ள சூழ்நிலையில். இனி எப்படி அவருடைய தேதிமுக கட்சி இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. எம்ஜிஆருக்கு மறைவுக்கு பிறகு, அம்மையார் ஜெயலலிதாவுடைய மறைவுக்கு பிறகு அப்படியே கட்சி இப்போ எப்படி போச்சு பார்த்தீங்களா? அதுமாரி ஒரு நடிகராக இருந்து ஒரு அரசியலில் கட்டமைச்ச ஒரு கட்சி இன்றைக்கி எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு பேச்சாளர். அதேமாரி மதுரை மண்ணில் பிறந்தவங்க யாருமே வீரத்துக்கு பஞ்சம் போகாதீங்க, வீரத்துக்கு குறைச்சலே இல்லைன்னு சொல்லலாம். அவருடைய வீரத்தை நீங்கள் நான் சட்டசபையில் பார்த்துருக்கலாம். ஓகேங்களா? அதேமாரி தான் நேரடியாகவும் அப்படி தான். கோபம் இருந்தால் இருக்கிறதுல தான் குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதுமாதிரி கோபக்காரர், தப்புனா தப்பு தப்பு தான். ஓகேங்களா? அதுமாரி வந்து ஒரு வெளிப்படையான ஒரு மனிதர். அதுவும் குறிப்பாக நடிகர் திலகம் சிவாஜியுடைய மறைவில் காவல்துறையோட இணைஞ்சி எல்லா க்ரௌடிங் கரெக்டாக க்ரௌட் பண்ணி கரெக்டாக வழி நடத்தி க்ரௌடை வந்து மூவ் பண்ணுறாரு. காரணம் என்னென்னா அவர் சொன்னால் மக்களும் கேட்பாங்க, அங்கே வரக்கூடிய நடிகர்களும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு கரெக்டாக கைட் பண்ண ஒரு இறங்கி ஃபீல்டு ஒர்க் பண்ண ஒரு வேட்டி மடித்து கட்டிட்டு அப்படின்னு ஒரு மனிதரை இன்றைக்கி நம்ம இழந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தம் தான்.
இனி இது போல் மனிதர் ஒருத்தர் பிறப்பார் அப்படிங்கிறதும் ஒரு கேள்விக்குறி தான். என்ன பண்ணுறது, அவருடைய அரசியல் லைஃப்பில் இந்த தவறான மீடியாக்கள் தவறான பதிவுகளை போட்டு அவருடைய அரசியல் கட்சியும் உடைச்சிட்டாங்க, அவருடைய உடல்நிலையும் உடைச்சிட்டாங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே போல் அவருடைய குடிப்பழக்கம், இது ஒரு தேதி இருக்குது, உண்மையாக பொய்யான்னு தெரில. இவருடைய குடிப்பழக்கமும் இவர் அழிச்சிச்சின்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஒரு முதல்வராக Captain Vijayakanth ஐ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவருடைய வாழ்க்கை வரலாறு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ப்ளஸ் நம்ம பேசுகிறதுல ஒன்று ரெண்டு விடயம் மிஸ் பண்ணிருக்கலாம். என்னாச்சும் அப்படி உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கீழே ஒரு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அவருடைய ஆத்மா சாந்தி அடைய நம்ம இறைவனை வேண்டிக்கலாம். இதுபோல் நல்ல ஒரு மனிதர் மறுபடியும் மண்ணில் பிறக்கணும்னு நம்ம வேண்டிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்கள் வந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.